Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்? நம்ம மாடி தோட்டத்தில் வந்து பூக்களெல்லாம் பறிக்க போகிறோம். நீங்களும் வாங்க, எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்க பூக்களெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பறிக்கலாம். எதுக்குன்னா நம்ம வந்து இன்றைக்கி சனிக்கிழமை காலையில் கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்காக நம்ம வந்து பூக்களெல்லாம் பறிக்க போகிறோம். ஸோ வந்து என்னென்ன வகையான பூக்களெல்லாம் நம்ம பறிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் எவ்வளோ பூக்கள் பறித்தோம், எவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு நீங்களும் பார்க்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். உங்களுக்கும் இதே மாதிரி நம்ம வீட்டு தோட்டத்தில் வைக்கணும் பறிக்கணுங்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வகையான பூக்கள் பறிக்கலான்னு ஃபஸ்ட்டாக நம்ம வந்து டாலியா பூவை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். என்னடா இப்போ தானே புதுசாக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை பறிக்கிறேன் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. நான் ரொம்ப நாளாக சாமி கும்பிட்டு வேண்டி இந்த பூ ஃபஸ்ட்டாக எனக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் பூ பறிக்கிறேன். அப்போ நான் வந்து கண்டிப்பாக இதை நான் வந்து சாமிக்கு கொடுத்தே ஆகணும். எங்கள் ஊர் கோயிலில் வந்து டாலியா பூவெல்லாம் சாமிக்கு வைப்பாங்க. ஸோ அதனால் நான் 2 பூ விரிஞ்சிருந்து ஒன்று பெருமாளுக்கு ஒன்று சிவனுக்குமா ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. வேறு எந்த பூவுமே இன்னும் விரியலை. ஆனால் மொட்டெல்லாம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்புறமா இது வந்து குட்டி ஒரு பட்டன் ரோஸு, இதையும் நம்ம பறிச்சுக்கலாம். அப்புறமா நம்ம மாடியில் வந்து இப்போ என்னென்ன பூக்களெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஒன் பை ஒன் பறிக்கலாம். இது வந்து பன்னீர் ரோஸ் தான் பாருங்கள். அது வந்து 2 மொட்டு இடையில இருக்குது. அப்படியே வளைச்சி பறிக்கும்போது கொஞ்சம் குட்டியோண்டு காம்பாக தான் வந்துச்சு. இதுலேயுமே அப்படி தான் இருக்குது. பறிச்சாச்சு. வேறு 2 பூ இருக்கிறது வந்து அது வந்து உதிர்ற ஸ்டேஜில் இருக்குது. நம்ம பறித்தோன்னே டக்குன்னு கொட்டிடும். ஸோ அதனால் இருக்கிற வரைக்கும் செடியில் இருக்கட்டும் விட்டாச்சு. அப்புறமா நம்ம காஷ்மீர் ரோஸு ஒன்று ஒன்றா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு 3-4 பூ வரைக்கும் பறிச்சாச்சு. ஒரு 5-6 பூ வரைக்கும் இருக்குது. இன்னும் அடுத்து நமக்கு திளுத்து நிறைய மொட்டும் இருக்குது. அப்புறமா வந்து இந்த ஆரஞ்சு கலர் ரோஸு, இதுலேயுமே ஒரு 3-4 ரோஸ் இருக்குது. அப்புறமா நம்ம பன்னீர் பட்டன் ரோஸு எப்பவும் போல் பூத்து குலுங்குறாங்க. இப்போ நம்ம வந்து இன்றைக்கி பூ பறித்து முடிச்சுட்டு நாளைக்கு ஒரு நாள் கேப் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் போகணுன்னாலும் நம்ம இதே அளவில் நம்ம வந்து பூ பறிக்கலாம். ஏன்னா வந்து சைட் பை சைடு ஒரு பக்கம் குட்டி மொட்டு இருக்குது, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் மொட்டு வந்து எப்போவுமே ஒவ்வொரு செடியிலையுமே இருந்துகிட்டே இருக்குது. எப்போ போனாலும் குறையாம 10-20 பூ பறிக்கலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள், நான் அடுத்தடுத்த நாள்னு சொல்ல வரல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் பூவு. ஏன்னா வந்து நம்ம வந்து 3 தண்ணி கேனில் வந்து வச்சுருக்கோம், பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. ஸோ அதனால இவ்வளோ பூக்கள் நமக்கு கிடைக்குது. அப்புறமா வந்து இதுவும் நம்ம ஒரு நாட்டு வெரைட்டி ரோஸு தான், அதுலேயுமே பூ இருக்குது, அதையும் நம்ம வந்து பறிச்சுக்கலாம்.
எனக்கு பூ பறிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் ரோஸ் நான் வந்து இதுக்கு போன முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஜெவந்தி பூவெல்லாம் பறிக்கணும்னா கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். ரோஸ் எல்லாம் அப்படியே டக் டக் டக்குன்னு பறிச்சிருவேன். ஏன்னா ஃபீலே இருக்காது. ஏன்னா வந்து நான் இன்றைக்கி நான் விட்டேன்னா நாளைக்கு அது உதிர்ந்து வேஸ்ட்டாக போகும். இது சாமிக்கு வச்சு போகும்போது நமக்கு கஷ்டமாக ஃபீல் ஆகாது. பாருங்கள், ஒயிட் கலர் பட்டன் ரோஸும் முத்து முத்து அவ்வளோ அழகாக குட்டி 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 குட்டியாக அந்த அழகாக பூத்துருக்காங்க பூ. எல்லா பூவுமே சின்ன பூவாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு தனி அழகு. நான் வந்து இதை வந்து ஒரு மாலையாக கட்டலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் வந்து எனக்கு காலையில் அவசரத்தில் வந்து டைம் இல்லை. ஸோ அதனால் நான் வந்து அப்படியே பறித்து தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். பாருங்கள், நமக்கு வந்து இந்த கூடை நிறைய பூ கிடைச்சாச்சு. அப்புறமா இன்னும் இங்கே கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் நம்ம புதுசாக வச்ச செடி தான். இப்போது அதுலேயுமே பூக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் டபுள் கலர் ரோஸு அதையும் பறிச்சுக்கலாம். 4 பூ தான் பூத்துருக்குது. எப்போவுமே நிறைய பூ சேர்த்து பூக்கும். அந்த கம்பளி பூச்சி தொந்தரவுக்கு அப்புறம் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்குது. இது பூ பறிக்க போனேன், பூ விழுந்துடுச்சு. இது வந்து நம்ம புது வரவு, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அட்ராக்டிவ் கலரில் பறிச்சாச்சு. இது வந்து நம்ம வந்து உதிர்ந்து போகும்னு விட்டோம்ல அந்த ரோஸ் தான். சரி, மாடியில் பூவே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அது இருந்துட்டு போட்டுன்னு விட்டாச்சு. அப்புறமா வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் நான் சொன்னேன்ல, இனி நாளைக்கு பூக்கிற பூ பாருங்கள். அப்படி கொஞ்சம் பூவெல்லாம் இருக்காங்க. ஃபைனலாக நமக்கு வந்து இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. இதை வந்து நம்ம வந்து தண்ணி தெளித்து எடுத்து நம்ம கோயிலுக்கு கொண்டு போகிறனால தண்ணி தெளித்து எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வந்து அந்த கூடையில் எடுத்து வச்சு ஃபஸ்ட்டாக வந்து கீழே வந்து ஃபுல்லாக பவளமல்லி பூ இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து கீழே வீட்டு தோட்டத்தில் வந்து எடுத்தது. அதை நான் வீடியோ கவர் பண்ணலை. இதை மட்டும் தான் நான் கவர் பண்ணேன். நமக்கு ஃபைனலாக இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. இன்னைக்கு கோயிலுக்கு கொண்டு போய் சாமிக்கு கொடுத்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இந்த டாலியா பூவை வந்து பெருமாளுக்கு கையில் வச்சுருந்தாங்க. தாமரை பூ இருந்த மாதிரி இருந்துச்சு. சிவனுக்கு எப்படி வச்சாங்க நான் பார்க்கல. நான் ஜஸ்ட் நான் போய் சாமி கும்பிட்டு டக்குன்னு வந்துட்டேன். என்னால் பார்க்க முடியலை. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Happy gardening. Tata.